Division of labour அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், வேலை பகுப்பு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலை பகுப்பு முறையை வந்து முதன் முதலா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது பொருளியலின் தந்தை Adam smith. ஒரு பெரிய ஒரு வேலை இருக்கும். அந்த பெரிய வேலையை வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன வேலையா பிரிச்சு அந்த சின்ன சின்ன வேலையை வந்து ஒரு தனி நபர்கிட்டயோ அல்லது நபர்களை கொண்ட ஒரு குழுக்கிட்டயோ வந்து கொடுத்துருவாங்க. அந்த எல்லா சின்ன சின்ன வேலையும் வந்து ஒவ்வொரு குழுவோ ஒரு தனிநபரோ பண்ணும்போது கடைசியில வந்து எல்லாருமே அந்த வேலையை கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அந்த எல்லா சின்ன சின்ன வேலையுமே நம்ம வந்து சேர்க்கும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு வேலையா மாறும். அதாவது ஒரு முழு பொருளாகவோ அல்லது ஒரு முழுமையான ஒரு சேவையாகவோ மாறும், ஒரு உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லலாம், Production. நம்ம ஏன் வந்து அந்த ஒரு தனிநபர்கிட்டயோ அல்லது ஒரு குழுக்கிட்டயோ நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு சின்ன சின்ன வேலையை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஒரு வேலையில வந்து அவங்க ஒரு எக்ஸ்பெக்டா இருப்பாங்க, நிபுணத்துவம் பெற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான். உதாரணமா நாம வந்து ஒரு பைக் எடுத்துக்கலாம், மோட்டார் பைக். அந்த மோட்டார் பைக்ல வந்து என்னென்ன பொருட்கள் இருக்கும்? ஒரு ஹேண்டில் பார் இருக்கும், ஒரு லைட் இருக்கும், கண்ணாடி இருக்கும், இன்ஜின் இருக்கும், சீட் இருக்கும், டயர் இருக்கும், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கும். இந்த வெவ்வேறு விதமான பொருட்களை வந்து உற்பத்தி பண்றாங்க இல்லையா, மேனுஃபேக்சர்ஸ். ஸோ அவங்க வந்து பார்த்தோம்னா வெவ்வேறு நபர்களா இருப்பாங்க, இல்ல வெவ்வேறு குழுக்களா இருப்பாங்க, இல்ல வெவ்வேறு கம்பெனிஸா கூட கண்டிப்பா இருப்பாங்க. இந்த மாதிரி வெவ்வேறு நபர்களுடைய ஒரு உழைப்பு வந்து வெவ்வேறு பொருட்களா மாறுது. அது எல்லா பொருட்களையும் வந்து பார்த்தோம்னா ஒரு மெக்கானிக் வந்து ஒண்ணு சேர்க்கும் போது என்ன ஆகுது, அது வந்து ஒரு மோட்டார் பைக்கா மாறுது இல்லையா. அதே மாதிரி நீங்க வந்து எந்த ஒரு பொருளை வேணா எடுத்துக்கலாம். நம்மளுடைய ட்ரெஸ்ஸா இருக்கலாம், நம்ம யூஸ் பண்ற வீடா இருக்கலாம், எல்லாமே வந்து பார்த்தோம்னா வெவ்வேறு விதமான மனிதர்களுடைய ஒரு உழைப்பு சேரும் போதுதான் உருவாகுது. ஒரே ஒரு மனிதரோ அல்லது ஒரே ஒரு குழு மட்டும் வந்து எல்லா வேலையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அது கண்டிப்பா வந்து அவங்க அதை கத்துக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், அதை செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது வந்து நம்மளுடைய அந்த ஒரு பொருளை அல்லது சேவையை உற்பத்தி செய்யற அந்த ஒரு எஃபிஷியன்சி, செயல்திறனை கண்டிப்பா அது பாதிக்கும். அதனால நம்மளால வந்து நிறைய பொருட்களையோ நிறைய சேவையோ வந்து உற்பத்தி பண்ண முடியாம போயிடும்.